ஓம்.
வால்முனி, செம்முனி, ஜடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, லாடமணி அருள்வாக்களை சொல்ற கேளுப்பா. நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம்.
ஆ.
உங்க குடும்பத்துல கூட போதும் நீங்க அஞ்சு பேர் மொத்தம்.
ஆமா.
மூணு பேர் இறந்துட்டாங்க, தாய் தந்தை இறந்துட்டாங்க, மொத்தம் அஞ்சு பேர் போய் சேர்ந்துட்டாங்க.
ஆ.
இப்ப ரெண்டு பேர் இருக்கிறீங்க கூட பிறந்தவங்க.
ஆமா.
நீயும் உங்க அண்ணன் இருக்காரு.
ஆமா.
தம்பி, நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்க.
ஆமா ஆமா, ரெண்டு பேர் தான் இருக்கோம்.
கூட பிறந்தவனுக்காசம் பாடுபட்டீங்க, நல்லா சம்பாதிச்சு கொடுத்தீங்க.
ஆமா.
உங்களை வச்சு பயன்படுத்தினாரு உங்க அண்ணன்.
ஆ.
கட்சியில உன்னை வீட்டை விட்டு வெளியே போடான்ட்டாரு.
ரைட்டு.
நீயும் வெளியே வந்துட்ட.
வந்துட்டேன்.
சொந்த வீட்டுல இருந்தும் வேற வீட்டுல அடுத்த வீட்டுல படுக்கிற சூழ்நிலை வந்துச்சு.
ஆமா.
நாற்பது வயசு மேல ஆகுது, இனி வரல மன வாழ்க்கை தடைப்படுது.
ஆமா.
கூட வந்து நான் பொண்டாட்டி புள்ளையோட இருக்கா தவிர உனக்கு வந்து இதுவரையிலும் பொண்ணு பார்க்கல.
இல்ல.
கூட வந்து எல்லாரும் போய் சேர்ந்துட்டாங்க, ஒருத்தர் தவிர பட்டு பட்டு போட்டு இறந்துட்டாங்க.
ஆமா. ஆ.
இது பித்ரு தோஷம், முன்னோர் சாபம் வந்து அப்படிதான் இறப்பாங்க.
ஆ.
அதுதான் இறப்பத்துக்கு முன்கூட்டியே வந்து ஜோசியம் பார்த்தோம்னா அந்த இறப்பை தடுக்கலாம், அந்த பரிகாரத்து மூலியமா அதை நிவர்த்தி பண்ணலாம்.
ஆ.
ஆனா நீங்களாம் எதுவும் எங்களை ஜோசியர் யாரும் பார்க்கல.
இல்ல, ஆமா.
அதால ஏற்பட்ட விளைவு இப்ப எல்லாம் கூட போதும் தாய் தந்தை மொத்த பேர் அஞ்சு பேர் பட்டு பட்டு போயிட்டாங்க. போயிட்டாங்களா?
ஆ, போயிட்டாங்க.
இப்ப நீ நீயும் உங்க அண்ணன் மட்டும் இருக்கீங்க.
ஆமா, நானும் எங்க அண்ணனும் தான்.
உங்க அண்ணனும் சுயநலவாதியா இருக்காரு. உனக்கு வந்து கூட உதவி பண்ணல, கல்யாணம் பண்ணல, உன் பணத்தெல்லாம் வாங்கின்னு உன்னை ஏமாத்திட்டாரு.
ஆமா.
அது நீங்க ஒரு தொழில வேலை செய்றீங்க.
ஆ, சொல்லு.
மாசம் ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கூட வாங்கல. எவ்வளவு வாங்குறீங்க?
பத்து ரூபா.
ஆ,
பத்து ரூபா சார்.
பத்து ரூபா வாங்கிட்டு இருக்கீங்க. இது பத்தல, இது சாபத்துக்கும் தூண்டும் சரியாகுது.
ஆ. ஆ, சரியா இருக்கு.
ஒரு மன வாழ்க்கை அமைன்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா.
பல இடத்துல பார்க்காத ஜோசிக்கிட்ட செய்த பரிகாரம் இது வரலும் உங்களுக்கு மன வாழ்க்கையை தடைப்பட்டுன்னே வருது.
ஆமா, தடை பண்ணிக்கிட்டு இருக்கு.
அதாவது நீங்களும் நிறைய ஜோசியம் பார்த்தீங்க, கோயில்லாம் போனீங்க,
ஆ, எல்லா கோயிலும் போயிட்டு தான்.
இது வரலும் மன வாழ்க்கை அமையல.
இல்லை.
நீங்க பார்த்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு,
ஆ, ஆச்சு.
உங்களுக்கு மட்டும் மன வாழ்க்கை தடைப்படுது.
ஆ, தடை பண்ணி.
எனக்கு எப்ப கல்யாணம் ஆகும்னு கேட்க வந்துக்கிறீங்க.
ஆமா.
அதாவது எந்த வயசுல எப்ப ஆகும்?
ஆ.
இதுவரை நாற்பது நாற்பத்தி மேல வந்துச்சு.
ஆ.
என் வாழ்க்கை இதே மாதிரி போனா நான் எனக்குன்னு ஒரு துணை ஒண்ணு கடைசி காலத்துல கூட போதும்னு சேர்க்கல, அப்பா அம்மாவும் போய் சேர்ந்துட்டாங்க, மற்ற கூட போதும் மூணு பேர் போய் சேர்ந்துட்டாங்க.
ஆமா.
இப்ப அனாதை மாதிரி இருக்கிற தனியா.
ஆ, சரி.
நான் சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கப்பா?
ஆ, கரெக்டாக இருக்கு சார்.
இது வந்து இனிமேலாவது மாற்ற வரணும், நல்ல மன வாழ்க்கை அமையணும், என் எதிர்காலம் சிறப்படையணும்.
ஆ, மாற்றேன். ஆ. ஆ.
நான் பட்ட கஷ்டம் இனிமேல் படக்கூடாது.
ஆ.
எனக்குன்னு ஒரு துணை வேணும், எனக்குன்னு ஒரு குழந்தை பாக்கியம் வேணும்.
ஆ. ஆ, வேணும்.
நான் சொல்றதெல்லாம் உண்மையாப்பா?
ஆ, உண்மைதான்.
உண்மைதான்.
ஆக மொத்தத்தில் இது வரலும் உன்னால வெற்றி பெற முடியல, ஓன்னு ஆழம் போல இருக்குது.
ஆமாம்.
நம்ம என்ன பாவத்தை பண்ணோமோ, யாருக்கும் இந்த கெடுதல் செய்யலையே, நம்ம மன வாழ்க்கை தடைப்பட்டு வருதுன்னு வருத்தப்படுறீங்க.
இல்லை.
வருத்தப்படுறீங்களா?
ஆ, வருத்தப்படுறேன்.
இதுல இருந்து மாற்றம் உருவாக்கி தர போதுமா?
ஆ, போதும்.
நல்ல மன வாழ்க்கை அமைச்சர் போதுமா?
ஆ.
இந்த இருக்கிற இடம் உனக்கு உனக்கு ஒன்று வந்துடணும்.
ஆமாம்.
கூட போதுமா உனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ஆ, ஒத்துழைப்பு கொடுப்பேன்.
இதுல இருந்து நம்ம வர மாதிரி பண்ணி தர போதுமா?
ஆ, போதும்.
நல்ல வீடு வாசல் அமைகிற மாதிரி, நல்ல மன வாழ்க்கை அமைகிற மாதிரி, குழந்தை பாக்கியம் ஏற்படுற மாதிரி, நாலு பேர் மதி மரியாதை வாழ்ந்து காட்டுற மாதிரி பண்ணி தர போதுமா? நாற்பது வயசுக்கு மேலாயும் தடை திருமணம் தடைப்பட்டுனே வருது.
ஆ, போதும் சார். ஆ, தடை பண்ணி எந்த பொண்ணை பார்த்தாலும் தலையா.
அது அதுதான் ஜோசியம்பா. நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி வாழ்ந்துட்டீங்க.
ஆ.
உங்க அறிவு கொண்டே முன்னுக்கு வர முயற்சி பண்ணி தோத்துட்டீங்க.
ஆ.
அது என்ன மாங்கல்ய தோஷமா, செவ்வாய் தோஷமா, என்ன பரிகாரம், சுயம்பர பாரதி ஹோமம் பண்ணுமா, நவகிரக ஹோமம் பண்ணுமா, என்ன பூஜை பண்ணும், எந்த கோயிலுக்கு பண்ணும், என்ன பரிகாரம் பண்ணா அந்த திருமண பாக்கியம் ஏற்படும், இல்லை திருமணம் தேடி போ போயிட்டு வரணுமா, காளஹஸ்தி போயிட்டு வரணுமா, திருநெல்வேலி போயிட்டு வரணுமா, எதுவுமே உங்களுக்கு சொல்ல யாரும் சொல்ல யாரும் உங்களுக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை.
ஆமாம். ஆ.
பார்க்காத ஜோசியனே செய்யாத பரிகாரம் கிடையாது. எல்லா கோயிலும் போயிட்டு வந்தீங்க,
எல்லா கோயிலும் போயிட்டு வந்துட்டேன்.
ஒண்ணு கூட வெற்றி பெறல.
ஒன்று கூட வெற்றி இல்லை.
இந்த வேலை மன வாழ்க்கை தடைப்பட்டுக்கினே வருது.
ஆமாம்.
இந்த தடையை நீக்கணும்னு வந்திருக்க, வந்திருக்கியா?
ஆ, வந்துட்டேன்.
நீக்கி தர போதுமா?
ஆ, போதும். ஆ.
ஒன்பதாம் தேதி திருச்சி வந்து பாருங்க, ரம்யா ஹோட்டலுக்கு பரிகாரம் பண்ணி தர போதுமா?
ஆ, போதும் சார்.
வால்முனி, செம்முனி, ஜிடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, லாடமணி பேசுறியா? ஐயா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம்.
ஆ.
உங்க குடும்பத்துல அஞ்சு பேர், கணவன் மனைவி மொத்தம் நீங்க அஞ்சு பேரு.
ஆமாங்க ஐயா.
மனைவி உடல்நிலை பாதிப்பு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும்,
ஆமாங்க ஐயா.
முட்டி முடி வெளியே எலும்பு தேய்மானம்.
ஆ.
உங்களுக்கு வந்து ஒரு சிறு தொழில், சுய தொழில் செய்றீங்க. ரெண்டு பொண்ணு ஒரு பையன் இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
ரெண்டு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க.
ஆமா ஐயா.
ஆக மொத்தம் ஒரே ஒரு பையன் உங்களுக்கு.
ஆமாங்க ஐயா.
வயசு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வயசு ஆகுது.
ஆமாங்க ஐயா.
பாக்குற வரலாம் கட்டாயுது உன் பையனுக்கு.
ஆமாங்க ஐயா.
பாக்குற பொண்ணுலாம் கட்டாயுது, அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுது.
ஆமாங்க ஐயா.
உன் பொண்ணு பையனுக்கு மட்டும் கல்யாணம் முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அதாவது உன் பையன் வந்து அறிவாளி பையன், நல்லா கவனிங்க.
ஆ.
சொந்தத்துல கல்யாணம் பண்ணா அந்த வந்து ஒரு ஏதாவது குறை ஏற்படும்னு சாஸ்திரம் சொல்லுது.
ஆ. ஆ.
தயவுசெய்து சொந்தத்துல கல்யாணம் பண்ணாதீங்க, ரத்த சம்பந்தமா இருந்து கல்யாணம் பண்ணாதீங்க.
சரிங்க ஐயா.
ஏதாவது ஊனமான குழந்தை பிறக்குன்னு சாஸ்திரம் சொல்லுது.
ஆ ஆ.
ரொம்ப நெருக்கத்துல கல்யாணம் பண்ணவே கூடாது.
ஆ ஆ, சரிங்க.
அக்கா பொண்ணோ, அதாவது மாமா பொண்ணோ, அத்தை பொண்ணோ, அக்கா பொண்ணோ கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஆ. ஆ, சரிங்க ஐயா.
அவன் சொல்றது கரெக்ட். பரி அறிவாளி பையன், படிக்கிற பையன். அதாவது படிப்பு ஏற்ற வேலை கிடைக்கல,
ஆமா, வேலை கிடைக்கல ஐயா.
படிப்பு ஏற்ற வேலை, நல்ல வேலை கிடைக்கல அவனுக்கு.
ஆமாங்க ஐயா.
அதனால பொண்ணு தடைப்படுது.
ஆ
அகல கால வைக்கிறான்.
ஆ
நம்ம பெரிய இடத்துல பொண்ணு கல்யாணம் பண்ண ஆசைப்படுறான்.
ஆ
ஆனா வேலை கிடைச்சதுன்னா பெரிய இடத்துல பொண்ணு கிடைக்கும்.
ஆமாங்க ஐயா.
அவன் நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி தான் பொண்ணு பார்க்கணும்.
ஆ
அரும்பாடுபட்டு டெய்லி வேலை செய்து பசங்களை காப்பாத்தி மூணு பசங்களை ரெண்டு பொண்ணை கட்டி கொடுத்தீங்க. இந்த பையனுக்கு மட்டும் தடைப்படுது.
ஆமாங்க ஐயா.
இந்த தடையை நீக்கணும். என் பிள்ளைக்கு சீக்கிரத்தில் ஒரு மன வாழ்க்கை அமையணும்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அந்த மன வாழ்க்கை வயசாகிட்டே வருதே தவிர நம்ம உயிரோட சொல்லுவேன், நான் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
ஐயா நான் சொல்றதா உண்மையே இல்லையா?
ஆமாங்க ஐயா.
நீங்களே ராஜா நீங்களே மந்திரின்னு சொல்லிட்டு காலத்தை நேரத்தை வீணா கழிக்காதீங்க.
ஆ சொல்லுங்க ஐயா.
என் என்னை ஒரு முறை சந்தி எந்த ஊர்ல இருக்கிறீங்க?
நாங்க ஆம்பூர் ஐயா.
வாங்க, பத்தாம் தேதி வேலூர் வாங்க. எம்என்ஆர்
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
புது பஸ் ஸ்டாண்ட்.
போன்
பத்தாம் தேதி வந்துருங்க.
ஆ வரேன் ஐயா.
உங்க பையனுக்கு ஒரு மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி பண்ணி வெகு சீக்கிரத்துல கல்யாணத்தை உருவாக்கி தர போதுமா?
ஆ ஆ சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. வரேன் ஐயா.
நல்ல மன வாழ்க்கை அமைச்சு தர போதுமா?
ஐயா.
நன்றி, வணக்கம்யா.
பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni, Semmuni, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, புத்துமணி, நாடிமணி பேசுறமா. அம்மா நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல அஞ்சு பேர், உனக்கு மூணு குழந்தைங்க, ரெண்டு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்களா?
ஆமா சாமி.
பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களா?
ரெண்டு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு சாமி.
பையனுக்கு லேட் மேரேஜ். என்ன வயசு உங்க பையனுக்கு?
முப்பத்தி மூணாவது சாமி.
லேட்டாக தான் கல்யாணம் பண்ணீங்க, லேட் மேரேஜ் அவனுக்கு.
ஆ ஆமா சாமி.
அம்மா நீ சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேம்மா.
சரி சாமி, சரி சாமி.
ரொம்ப அதாவது அவனால் தான் உழைப்பு, அவனால் தான் குடும்பம் ஓடுச்சு.
ஆமா சாமி.
நல்ல பையன், தங்கமான பையன்.
ம்.
அது மாதிரி புள்ள கிடைக்குது அரிது.
ஆமா சாமி.
உங்க வீட்டுக்காரோட சரியா வாழல, நீங்க பிரிஞ்சுதான் இருக்கீங்க ஒன்னா இருந்தோம்.
ஆமா சாமி.
உங்க வீட்டுக்காரர் உன்னை புரிஞ்சிக்கல,
அவர் புரிஞ்சுக்கிறத தொட்டுதான் சாமி இப்படி எல்லாம் இருக்கிறது வாழ்க்கை.
அவர் புரிஞ்சிக்கல. எங்க வீ எங்க வீட்டுக்காரர் புரிஞ்சிங்கன்னா பூர்வீக சொத்து, உங்க வீட்டுக்காரருடைய பூர்வீக சொத்து ஒன்று இருக்கும்,
ஆமா சாமி.
அதை அனுபவிக்க முடியல உங்களால, உங்க பிள்ளைங்களாலேயும் பொண்ணாலேயும் அனுபவிக்க முடியல.
ஆ ஆமா சாமி.
அந்த சொத்து வந்து சேரணும்.
ஆமா சாமி.
வம்பு வழக்கில் இருக்குது, கோர்ட்டு கேஸ் மாதிரி வந்துருச்சு.
ஆ ஆமா சாமி.
அது உங்க பக்கமா ஜெயிக்கணும்.
ஆமா சாமி.
அம்மா நீங்க சொல்லாம சொல்ற, நான் சொல்றதா உண்மையாம்மா?
உண்மைதான் சாமி.
அதுக்குதான் என்ன கேட்க வந்தீங்க.
ஆமா ஆமா.
எது கேட்க வந்தீங்க?
அது இந்த நீ சொல்லின்னு வரே, அதனாலதான் கேட்க வந்தேன் சாமி.
ஆ இதுதான் கே அந்த சொத்து பல வருஷமா போராட்டமாகுது.
ஆமா சாமி.
இன்னைக்கு முடியும் நாளைக்கு முடிய முடியல. அதால நீங்க வாங்கின கட்ட கொடுக்க முடியல, வட்டி கட்ட முடியல, நகை நட்டு போட்ட முடியல.
இல்ல சாமி.
பையனுக்கு கல்யாணம் பண்ணி கடன் ஆயிட்டீங்க, பொண்ணு கல்யாணம் பண்ணி கடன் ஆயிட்டீங்க.
ஆ சாமி.
ரெண்டு மூணு ரெண்டு உழைப்பில வாழ்ந்துக்குது, ரெண்டு வருமானம் வருது, அதை வச்சு குடும்பத்தை ஓட்டிங்க நீங்க.
ஆமா சாமி.
அதால மன நிம்மதி இல்லை.
ஆமா சாமி.
உங்க பேர்லயே வீண் பழி சுமத்திட்டாரு. நீ அவனை வச்சு இவனை வச்சு வீண் பழி சுமத்திட்டார், ஒரு அவமானம் அசிங்கப்படுத்திட்டாரு.
ஆமா சாமி. ஆ
அதால நிம்மதி இல்லை.
ஆமா சாமி.
ஆண்கள் மட்டும் யார்கிட்ட பழக்கலாம் பேசலாம், ஆனா பெண்கள் யார்கிட்ட சாதாரணமா அண்ணன் மாதிரி பேசினாலும் சந்தேகம் வந்துடுது.
ஆமாம் சாமி.
அம்மா நான் சொல்றதெல்லாம் உண்மையா இல்லையாம்மா?
உண்மைதான் சாமி.
ஆனா பாவம் உத்தமான பெண்ணு நீ, யாருக்கு இந்த சின்ன கெடுதல் கூட செய்யாதவோ.
ஆமாம் சாமி.
அதால அவருக்கும் அந்த சொத்து வரணும்னு ஆசைப்படுறாரு, அதுவும் முடியல அவராலையும்.
அது ஆமாம் சாமி.
தான் பொட்டாட்டி புள்ளிக்கு சொத்து வரணும்னு ஆசைப்படுறாரு, ஆனா அத வம்பு வழக்கிலேயே போய்ங்குது, பங்காளி பிரச்சனை.
ஆ ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இதுல இருந்து மாற்ற வரணும், என் சொத்து வந்து எனக்கு சேரணும், என் பிள்ளைங்களுக்கு வரணும், நாங்க உயிரோட பெத்தவங்க உயிரோட சொல்லி என் பிள்ளைங்க எதிர்காலம் சிறப்படையணும், நாங்க பட்ட கஷ்டம் என் புள்ள படக்கூடாது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி, அதேதான்.
ஒரு குழந்தை வாழ்க்கை வாழ்க்கை சரியில்லை, பெரிய பொண்ணு கணவன் சரியில்லை,
ஆமாம் சாமி.
ஒரு பிரிவினை மாத்த அவரும் வாழ்ந்துங்கிறாரு.
ஆ ஆ
அந்த பொண்ணுக்கும் மன வாழ்க்கை சரியில்லை, அவர் விட்டு போயிடுவாரு.
ஆமாம் சாமி.
அந்த பொண்ணுக்கும் போன பிரிஞ்சு கடன் ஒன்னா சேரணும்.
ஆமாம் சாமி.
சொல்லுமா, நான் சொல்றதெல்லாம் உண்மையா இல்லையாம்மா?
உண்மைதான் சாமி, உண்மைதான் சாமி.
நீங்க சொல்ல, நீ எந்த ஊர்ல இருக்கிறீங்க?
நான் நாட்டம் இல்லை, நாய் தெருவில் இருக்கேன் சாமி.
என்ன மாவட்டம் அது?
திருப்பத்தூர் மாவட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் சாமி.
திருப்பத்தூர் மாவட்டம். ஆ, திருப்பத்தூர்ல கூட ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிக்கேன். திருப்பத்தூர்ல நிறைய கோயில் கும்பாபிஷேகம் பண்ணேன்.
ஆ ஆ ஆ சாமி.
மூவாயிரத்தி ஐநூறு கோயில் மேல கும்பாபிஷேகம் பண்ணேன். டிவியில பாத்துருக்கீங்க இல்லையா?
டிவியில் பார்க்குறேன் சாமி.
அந்த சமத்துவபுரம்னு சொல்லிட்டு ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிக்கேன்.
ஆ ஆ
மூவாயிரத்தி ஐநூறு கோயில் மேல கும்பாபிஷேகம் பண்ணிக்கேன்.
ஆ
மருத்துவர் காலனி,
ஆ சாமி.
அந்த திருப்பத்தூர்ல மருத்துவர் காலனியில ஒரு ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆ சரி சாமி.
இது மாதிரி மூவாயிரத்தி ஐநூறு கோயில் மேல திருப்பணிகள் செய்து சிலைகள் தந்து அண்ணாசு கும்பாபிஷேகம் பண்ணி ஜோசியர். அதனால தான் நான் சொல்ற அருள்வாக்கு பலிக்குது.
ஆ சரி சாமி.
அம்மா நீ நீங்க சொல்லியா நான் சொல்லிட்டு இருக்கேன்,
இல்லை சாமி.
நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன். எத்தனை பசங்க, எத்தனை பொண்ணு, எத்தனை பையன், உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தது, அந்த பூர்வீக சொத்து அனுபவிக்க முடியல, உங்க வீட்டுக்காரர் நீங்களும் முயற்சி பண்ணி தடைப்படுது, நம்ம உயிர் உயிரோட சொல்லி பிள்ளைங்களுக்கு நல்ல மன வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க.
ஆ ஆ சாமி.
ஆனா ஒரு மரும மென்டல் மாதிரி சைக்கோ மாதிரி விட்டு போயிட்டான்.
ஆ சாமி.
ஆக மொத்தம் குடும்ப வாழ்க்கை ஒன்னா சேரணும். உன் பையனுக்கு லேட்டாக தான் கல்யாணம் பண்ணின்னு சொன்னேன். முப்பத்தி மூணு வயசுல கல்யாணம் பண்ணீங்க.
ஆமாம் சாமி. ஆ
சொல்லுமா, எனக்கு ஒரு வாரிசு ஏற்படணும், பேரம்பேத்தி வரணும், நாங்க பட்ட கஷ்டம் என் பிள்ளைக்கு படக்கூடாது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அம்மா நீங்க சொல்லியா நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை சாமி.
ஜோசி உண்மையா பொய்யா?
உண்மைதான் சாமி.
ஆமா, நிறைய பேர் என்ன செய்வாங்க, இவர் ஏதோ ஜோசியரு ஏதோ கேட்டு சொல்றாரு, அவங்ககிட்ட பார்த்துட்டு சொல்றாரு அப்படின்னு நினைப்பாங்க.
ஆ ஆ
ஐயா அப்படியே சொல்றேன் நான், இல்ல இல்ல
ஆ இல்லை இல்லை இல்லை, கரெக்டாக உண்மை சொல்கிறேன்.
ஆ, நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
நடக்கிறத சொல்லிட்டு வந்து இருக்கீங்க நீங்கள்.
என்கிட்ட ஜோசியம் பார்த்தாலும் இங்க ஓஹோன்னு இருக்காங்க எல்லாமே. நான் இது முன்னாடி பல தொலைக்காட்சியில பே பேசியிருக்கேன், அத்தனை தொலைக்காட்சியும் நான் சொ- சொல்லியிருக்கேன்.
பாரு. ஆ ஆ ஆ ஆ
அதனால இது முன்னாடி டி நகர்ல ஜோசியம் பார்த்தேன். டி நகர்ல,
ஆ ஆ
டி நகர்னா ஃபேமஸ் நான். ஐயா என்னை வந்து சந்திங்க, அப்பதான் என் பிரச்சனை தீரும். பிரதி மாதம் பத்தாம் தேதி புது bus stand, M N R residency,
வேலூருங்களா?
ஆ Vellore.
Vellore வரீங்களா நீங்கள்?
ஆமா, பிரதி மாதம் பத்தாம் தேதி வரும், வாங்க.
அடுத்த மாதம் அடுத்த மாதம் வரீங்களா பத்தாம் தேதி?
ஆமா, மாதம் மாதம் பத்தாம் தேதி. ஐயா நீங்களே ராஜா நீங்களே மந்திரினா தீர்வு கிடைக்காதுயா.
ஆமாம்.
நீங்களே ராஜா நீங்களே மந்திரி வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அது தீர்வு கிடைக்காது.
அப்படிதான் வாங்க. அப்ப ஆ ஆ ஆ.
என்னை பார்த்தா கண்டிப்பா நூத்து நூறு தீர்வு கிடைக்கும்.
சரிங்க சார், நாங்கள் கண்டிப்பாக வரோம் நாங்கள்.
நன்றி, வணக்கம்யா, வணக்கம்யா.
மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்து சிலைகள் தந்து அன்னதானம் செய்த ஜோதிடர் திரு White and White Nallappan Neelakanta Siva அவர்களுக்கு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு சான்றிதழ்களும் விருதும் வழங்கப்பட்டுள்ளது.
சென்னை அரசியர் தோட்டத்தில் உள்ள பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக பத்திரிகை அலுவலகத்தில் மூவாயிரத்தி ஐநூறு கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆசீர்வாதம் நிகழ்ச்சியின் போது பத்திரிகையாளர்களின் மூலமாகவும் ஓய்வு பெற்ற நீதிபதியின் முன்னிலையிலும் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி முன்னிலையிலும் மதுரை மாவட்டம் எலையூர் ஆதீனம் அவர்கள் முன்னிலையிலும் பொதுமக்கள் முன்னிலையிலும் மூவாயிரத்தி ஐநூறு கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளதை காணலாம்.
ஒவ்வொரு கோயிலில் உள்ள தெய்வங்களுக்கும் குல தீர்த்தங்களுக்கும் ஒரு சக்தி உண்டு, தோஷ நிவர்த்தி சக்தி உண்டு. உதாரணமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு காலாஸ்திரியும் திருநாகேஸ்வரம், திருமணஞ்சேரி போன்ற பல தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று பரிகாரம் செய்வதன் மூலம் தோஷம் நிவர்த்தியாகி திருமண பாக்கியம் ஏற்படுகிறது. முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் அவர்கள் சிலைகள் தந்து, கோபுர கலசங்கள் தந்து, கலச சொம்புகள் தந்து, அன்னதானம் செய்து, கும்பாபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை தந்து, பல கோயில்களுக்கு ஐயர் சம்பாவனை தந்து அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகார ஸ்தலங்கள் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் திருப்பணிகளை காண்போம். பேரம்பாக்கத்தை அடுத்த சின்னமண்டலி நிரஞ்சீஸ்வரர் கோயில், ஆதிகேசவ பெருமாள் கோயில், பேரம்பாக்கம் நரம்பு சம்பந்தமான நோயை தீர்க்கும் சோழீஸ்வரர் சிவன் கோயில், பரசுராமர் வழிபட்ட ஐயன்புரம் பரசுராம ஈஸ்வரன் கோயில், ஜம்பை சிவன் கோயில், செங்காடு சிவன் கோயில், திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள அபய மண்டபம், திருவண்ணாமலை மங்கலம் சிவன் கோயில், அணைக்கட்டா புதூர் சிவன் கோயில், கூவம் கீழச்சேரி சிவன் கோயில், நவமால் மருதூர் சிவன் கோயில், பெருமாள் கோயில், விஸ்வரெட்டிப்பாளையம் பெருமாள் கோவில், காஞ்சிபுரம் மாகாளீஸ்வரர் ராகு கேது பரிகார ஸ்தலம், காஞ்சிபுரம் வெடித்து கூடிய சிவன் கோவில், படப்பை வைப்பூர் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், அரக்கோணம் விநாயகர் சிவன் கோயில், முகலிவாக்கம் பரிகார சிவன் கோயில், பையனூர் எட்டீஸ்வரர் சிவன் கோயில், பூத்தப்பேடு அன்னை சத்யாநகர் மூகாம்பிகை சிவன் கோயில் மற்றும் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், கன்னியாகுமரி கட்டிமாங்கோடு பஞ்ச பாண்டவர்களின் வெற்றிக்காக உதவிய கலைக்கோட்டு மாமுனி வாழ்ந்த சிவன் கோயில், கன்னியாகுமரி மாவினை ஐந்து வீட்டு சாமி சிவன் கோயில், அரக்கோணம் முதூர் சிவன் கோயில், கடையநல்லூர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிவன் கோயில், காக்கலூர் பாதாள ஈஸ்வரன் கோயில், கடப்பாக்கம் சிவன் கோயில், பெருமாள் கோயில், பட்டாபிராம், கடம்பநல்லூர் தக்கோலம் சிவன் கோயில், திருத்தண்டரை சிவன் கோயில், தக்கோலம் சிவன் கோயில். அனைத்து பரிகார கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்து உலக சாதனை படைத்த ஜோதிடர் சிவன் கோயில், பெருமாள் கோயில், அம்மன் கோயில், கிராம தேவதை கோயில் மற்றும் முனீஸ்வரன் கருப்புசாமி, ஐயனார், பெரியாண்டவர், மதுரை வீரன், அங்காளம்மன், மாரியம்மன், செல்லாத்தம்மன், சப்த கண்ணி, சப்த மாதா போன்ற கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து அனைத்து தெய்வங்களின் அருளை பெற்ற ஜோதிடர், உலக சாதனையாளர் white and white line Nallappan Neelakanta Siva.
White and white Nallappan Neelakanta Siva Muneeswarar arulvaakku Siddhar விஜயம் செய்யும் ஊர்கள்: ஒன்றாம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், இரண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன் ஐயனார் கோவில் தெரு புது பஸ் ஸ்டாண்ட்,
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், ஒன்பதாம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், பத்தாம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட். பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் arulvaakku Siddhar white and white Nallappan Neelakanta Siva, number இருபத்தி மூணு, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை எண்பத்தி ஒன்பது. Cell number nine eight four one two nine four nine three two, nine double four double four one six eight five four, nine zero four two zero two zero three two three, nine zero four two zero two zero three two four. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.
அம்மா வணக்கம். வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
உங்க பேரு? நம்ம எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கம்மா?
நாங்க மும்பைல இருக்கோம் சார்.
மும்பை.
பேர் லதா.
மும்பை எங்க இருக்கீங்க?
மும்பை வந்து வாசினாகா சார்.
நான் வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமணி, வேதமணி, நாதமணி பேசுறேம்மா.
ஆ
அம்மா நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கமான ஜாதகம்.
ஆ
இப்போ உங்க குடும்பத்துல வந்து அஞ்சு பேர், நீ உங்க வீட்டுக்காரு, மூணு பசங்க, மூணு குழந்தைங்க சேர்த்து அஞ்சு பேர் இருக்கிறீங்க.
ஆ
இருக்கீங்களா?
ஆமாம் சார், இருக்கோம் சார்.
ரெண்டு பையன் ஒரு பொண்ணு இருக்கா?
ஆ ஆமாம் சார்.
உங்க வீட்டுக்காரருக்கு வந்து போனா இப்போ அந்த ராகு தசையில உடல் பாதிப்பு வந்திருக்கும். ஒரு ஒரு மருத்துவ செலவு பண்ணீங்க பண்ணீங்களா?
ஆ இருக்கு சார். ஆ பண்ணோம் சார்.
உங்க ரெண்டு பிள்ளையுமே உங்களை உங்களுக்கு அறியாம அவங்களே இஷ்டம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினாங்க பண்ணிக்கினாங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆக முதல்ல கூலிக்கார மாதிரி நீங்க வேலை செய்றீங்க.
ஆமாம் சார்.
என்ன வேலை செய்றீங்க கூலிக்கு?
ஆ வீட்டு வேலை பார்க்குறோம் சார்.
ஒரு மாசம் ஒரு பத்தாயிரம் கூட வரல.
இல்லை சார்.
இதை வச்சு வெற்றி பெற முடியல.
ஆமாம் சார்.
இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரல.
இல்லை சார்.
வாகன கட்ட கொடுக்க முடியல, வட்டி கட்ட முடியல, நகை நட்டு மூட்ட முடியல.
ஆமாம் சார்.
இப்ப அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆ அதான் சார்.
பசங்களும் சம்பளம் கொடுக்கல,
ஆமாம் சார்.
அவன் குடும்பத்தை பாக்குறான்.
ஆமாம்.
பெத்தவனை பித்து பிள்ளை மன கழுன்னு இப்ப வருத்தப்படுறீங்க.
ஆமாம் சார்.
எப்படிலாம் கஷ்டப்பட்டு இந்த பசங்களை வளர்த்தோம், இப்படிலாம் வந்து நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்தோம், நல்லா படிக்க வச்சோம், கட்சியில அம்போடு விட்டாங்கன்னு வருத்தப்படுறீங்க.
ஆ ஆமாம் சார்.
அவங்க பொண்டாட்டி வந்து உங்களை பெத்தவங்களை மறந்துட்டாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அம்மா நான் சொல்றதெல்லாம் உண்மையா இல்லையாம்மா?
ஆ உண்மைதான் சார்.
ஏமா எல்லாத்துக்கும் ஆமா ஆமா சொன்னா ஆமா மக்கள் ஏதோ ஏதோ நீ ஏதோ நீங்க சொல்லிதானே சொல்ற மாதிரி நினைச்சுப்பாங்கம்மா.
இல்ல சார். இல்ல, நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு தான், எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
அம்மா நீங்க நீங்க சொல்லாம தான் நான் சொல்றேன்.
ஆமா சார், ஆமா.
ஆக மொத்தத்துல வால்முனி செம்மணி ஜிராமணி கருமணி மாயமணி மகாமணி வேதமணி நாதமணி பூதமணி மந்திரமணி முத்துமணி லாடமணி அருள்வாக்கால் சொல்றேன்.
ஆ.
இப்ப வந்து நிம்மதி இல்லாம இருக்க.
ஆமா சார்.
ஒரு வேலை செய்யறதுல கெட்ட பேர் வந்துச்சு உனக்கு,
ஆமா சார்.
அதை விட்டு விலகிட்ட.
ஆமா சார்.
இப்போ இன்னொரு இடத்துல போய் வேலைக்கு போற, கை காலெல்லாம் வந்து சொரியாஸ் மாதிரி வலிக்குது,
ஆ. ஆமா சார், ஆமா.
உனக்கும் நோய் நொடி ஆட்டி படைக்குது, முட்டி முட்டி வலிக்குது,
ஆமா சார். முட்டி முட்டி ஆமா வலிதான் சார்.
எலும்பு தேய்மானம் இருக்குது,
ஆமா.
மருத்துவம் பார்த்து நோய் குணமாகல, வீட்டுக்காரர் குணமாகல, உனக்கு குணமாகல.
ஆமா சார்.
ஆக மொதல் மருத்துவ செலவு கொடுத்துக்கிட்டே இருக்குது.
ஆமா சார்.
ஆக மொத்தத்தில் ஒரு வீடு வா வாங்கணும் முயற்சி பண்ணீங்க,
ஆமா சார்.
அதுவும் தடைப்படுது படுதா?
ஆ.
ஆக மொத்தத்தில் மன நிம்மதி இல்லாம இருக்கீங்க இப்போ.
ஆமா சார்.
இதுல இருந்து மாற்றம் வரணுமா வேணாவா?
ஆ, வரணும் தான் சார்.
என்ன கேட்பற கேளுங்கம்மா.
அதான் சார், எங்க பையனும் நான் சொல்ற பேச்ச கேட்கணும் சார். இப்போ நான் கேட்ட இடத்த பணம் பெறலாத இருக்குது.
அதாவது பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்லிட்டேன். உங்க பசங்க உங்க பேச்சை கேட்கலன்ட்டேன்.
ஆ.
அவங்க குடும்பம் தான் பாக்குறாங்க, அப்பா அம்மா புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொன்னேன்.
ஆ.
நீ கேட்ட இடத்துல பணம் வரலன்னு சொல்லிட்டேன்.
ஆ.
சொன்னது உண்மையா இல்லையா?
உண்மைதான் சார், நீங்க சொன்னது எல்லாமே உண்மைதான் சார்.
அவங்க பசங்க உங்களை தேடி வரணும், அப்பா அம்மா ஆதரிக்கணும்.
ஆமா சார்.
அம்மா இந்த காலத்துல ஜட்ஜி படிச்சவங்க டாக்டர் படிச்ச பசங்களே அப்பா அம்மா சரியா பாக்கிறதில்ல. அதாவது நீ ஒன்றும் டாக்டர் கிடையாது, உன் பையன் ஜட்ஜு கிடையாது, மேஜிஸ்ட்ரேட் கிடையாது.
ஆமா ஆமா.
பெரிய பெரிய விஐபி சாஃப்ட்வேர் இன்ஜினியர் படிச்ச பசங்களும் கூட சரி, நல்ல அறிவாளி இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியர் படிச்சிருப்பான், பெரிய பெரிய டாக்டரா படிச்சிருப்பான்.
அதெல்லாம் இல்லை. ஆ.
என்னென்ன பெரிய பெரிய படிப்பு கலைக்கு என்னென்ன படிப்பு அந்த படிப்பு படிச்சவங்கலாம் கூட இனி வந்து பொண்டாட்டி பேச்சு தான் கேட்கறது, அப்பா அம்மா மறந்துடுறான்.
ஆ.
நம்ம எப்படி வளர்ந்தோம் கடந்து வந்த பாதி யாரும் திரும்பி பார்க்கறதில்ல.
ஆமா.
இதை கேட்கறவங்களாம் அது ஒரு என்னடா நம்ம நம்மளும் அது மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை நான் சொல்ற இந்த நிகழ்ச்சியின் மூலியமாவது திருந்தி பெத்தவங்களை கவனிக்கணும்னு சொல்ல வரேன்.
ஆமா சார்.
ஆக மொத்தல மன நிம்மதி இல்லாம இருக்கீங்க. இப்படிலாம் பாடுபட்டுமே அந்த மனசு ஆறல உங்களுக்கு, பிள்ளைங்க போயிடுச்சே அப்பா அம்மா ஆதரிக்கலன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறீங்க இல்லையா?
ஆமா சார்.
கண்டிப்பா தீர்வு பண்ணி தரேன், போதுமா?
ஆ, பண்ணி கொடுங்க சார்.
ஒரு இடம் விற்கிறது முயற்சி பண்ணி அதுவும் தடைப்படுது.
ஆமா சார்.
அதை வித்தாதான் உங்களால ஜீவனம் பண்ண முடியும்.
ஆமா சார்.
ஏன்னா பேங்க்ல போட்டு அதை வச்சுக்கின்னு சாப்பிடலாம், கடைசி காலத்துல ஓட்டலான்னுக்கிறீங்க. நாங்க மொத்தத்தில் வாங்கின கடன் கொடுக்க முடியல, வட்டி கட்ட நகை நட்ட மட்டும் இல்ல, கடன் அடிச்சுட்டு நிம்மதியா வாழலான்னு இருக்கீங்க.
ஆமா சார். ஆமா சார்.
மீதி பணத்தை வந்து ஒரு பேங்க்ல போட்டு கட்சி வரல சாப்பிடலான்னுக்கிறீங்க.
ஆமா சார், தடைப்பட்டு.
இன்னைக்கு நாளையும் தடைப்பட்டு இடம் விற்க முடியல.
ஆமா.
அந்த இடம் விற்கிற மாதிரி உங்க பையன் உங்க பேச்சை கேட்கிற மாதிரி பண்ணி தர போதுமா?
ஆ, பண்ணி கொடுங்க சார்.
பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
ஐயா வணக்கம், எங்கிருந்து பேசுறீங்க?
விழுப்புரத்துல இருந்து ரவி பேசுறேன்.
விழுப்புரத்துலேருந்து பேசுறீங்க.
ஆமா.
உங்க பேர் என்ன சொல்லுங்க?
ரவி.
வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடகம் பேசுறேன்.
ஆ.
நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம் இருந்தாலும் உங்க வாழ்க்கையை சூன்யம் வச்ச மாதிரி கட்டு போட்ட மாதிரி இருக்குது.
ஆ. ஆ.
தந்தை ஈரேஜ் கூட தந்தை இழந்துட்டீங்க, தாய் மட்டும் இருக்காங்க.
ஆமா. ஆமா.
உங்களை கூட பார்த்தவங்க யாரும் உதவி பண்ணல.
யாரும் பண்ணல.
நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமா.
நீங்க ரெண்டு பேர் கூட வந்தவங்க, அதில் ஒருத்தர் தான் இருக்கீங்க இப்போ.
ஆமா. ஆமா.
வயசாகினே வருதே தவிர இதுவெல்லாம் உங்களுக்கு கல்யாணம் நடக்கலை.
ஆமா.
என்ன வயசு உங்களுக்கு?
ஐம்பத்தாறு.
ஐம்பத்தாறு வயசாகுதுப்பா.
ஆ.
ஐம்பத்தாறு வயசுல உனக்கு மன வாழ்க்கை தடைப்பட்டுக்கினே வருது.
ஆமா.
நீங்களே ராஜா, நீங்களே மந்திரின்னு சொல்லிட்டு உங்க அறிவு கொண்டே முன்னுக்கு வர முயற்சி பண்ணி தோத்துட்டீங்க.
ஆமா.
பல இடத்துல பொண்ணு பார்த்து சரியா கிடைக்கல, வேலையும் சரியா கிடைக்கல.
ஆமா. வேலையும் கிடைக்கல. ஆமா.
உங்க அம்மா பென்ஷன் வச்சு சாப்பிட்டுக்கிறீங்க.
ஆமா.
சொல்லுங்க, எல்லாத்துக்கும் ஆமா சொல்லாதீங்க.
ஆமா, ஆமா. சரி. ஆமா. அம்மா பென்ஷன்ல தான் சாப்பிட்டுக்கின்னு இருக்கேன்.
நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன். உண்மையா பொய்யா?
ஆ, உண்மைதான்.
நான் ஜோசியம் என்பது பொய்யா உண்மையா?
இல்ல, உண்மைதான். நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான்.
ஆக மொத்தத்துல மன வாழ்க்கை தடைப்பட்டுட்டே வருது.
ஆமா, ஆமா. தடைப்பட்டுட்டு தான் வருது.
பாக்குற பொண்ணுலாம் கல்யாணம் பேத்திய பிறந்துச்சு.
ஆ, ஆமா.
அதான் கல்யாணம் ஆகி அவங்களுக்கு பொண்ணு பிறந்து பொண்ணுக்கு பேத்திக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆ. ஆ. ஆமா, ஆமா.
அந்த சூழ்நிலை ஆகிப்போச்சு.
ஆமா.
ஆனா உங்களுக்கு மட்டும் மன வாழ்க்கை தடைப்பட்டுட்டே வருது.
அது ஆமா.
எவ்வளோ முயற்சி பண்ணி நீங்க பார்க்காத கோயில்களை செய்த பரிகடை பல ஜோ ஜோசியம் பார்த்து ஏமாந்துட்டீங்க.
ஆமா. ஆமா.
பல பேர்கிட்ட ஜோசியம் பார்த்து நான் அதை பண்ணித்தரேன், இதை பண்ணித்தரேன், மாங்கல்ய தோஷங்குது, செவ்வாய் தோஷங்குது, அது தோஷங்குது, நான் அதை பரிகாரம் பண்ணித்தரேன், இந்த பரிகாரம் பண்ணித்தரேன் சொல்லிட்டு பணத்தை தான் எழுந்தீங்க.
ஆ. ஆ. ஆமா, சரிதான்.
இனிமேலும் மன வாழ்க்கை அமையல.
இல்ல.
ஆக மொத்தத்தில் இனியாக என் மன வாழ்க்கை அமையணும், நல்ல வேலை கிடைக்கணும்.
ஆ. ஆ, ஆமா.
சொல்லுப்பா,
ஆ, நல்ல வேலை கிடைக்கணும், கல்யாணம் கூடணும். அதுக்கு தான் வந்தோம் உங்கள்ட்ட.
கவலைப்படாதீங்க, கண்டிப்பா வேலை கிடைக்கும்.
ஆ.
நான் சொல்ற அல்வாக்கு அணு கூட பிசகாது. சாதாரணமாக வந்து போனா ஒரு திருமணமாக கணவனால் கைவிடப்படணும், அது மாதிரி தான் உங்களுக்கு வாழ்க்கை அமையும்.
ஆ. ஆ. ஆமா, அப்படிதான் சொன்னாங்க.
ஏன்னா அதான் அமையும். உங்களுக்கு சின்ன வயசு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ஆமா.
உங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு பொண்ணு தான் கொடுப்பாங்க.
ஆ. ஆ.
விளக்கம் புரியுதா இல்லையா?
ஆமா, ஆமா. நீங்க சொல்றது கரெக்ட் தான்.
அது மாதிரி தான் உங்களுக்கு மன வாழ்க்கை அமையும்.
ஆ.
அது ஏன் அது கூட அமையல உங்களுக்கு முயற்சி பண்ணியும்
ஆமா, ஆமா. முயற்சி பண்ணி அமையல.
அது அதுவாகி அமைஞ்சுதா?
இல்ல, அதுவும் அமையல.
இது அமையணும், அதுதான் வந்திருக்கீங்க.
ஆ. ஆ, ஆமா.
சொல்லுங்கய்யா.
ஆமா, வந்திருக்கேன்.
அதுக்கு தான் வந்தேன்.
ஆ நல்லா அமைகிற மாதிரி நான் பண்ணி கொடுத்துறேன், போதுமா?
ஆ போதும்.
நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா, சொல்லாம தான் சொல்லிங்க. எல்லாம் கரெக்டு தான், நீங்க சொல்றதெல்லாம் சரிதான்.
நான் அப்ப நான் சொல்ற ஜோசி உண்மையா இருந்தா நான் செய்யற பரிகாரம் உண்மையா நடக்குமா நடக்காதா?
ஆ நடக்கும் நடக்கும்.
நிச்சயமா நல்லா எதிர்காலத்தை நான் உருவாக்கி தரேன், போதுமா?
ஆ போதும்.
இது மாதிரி அதாவது நீங்களே ராஜா நீங்களே மந்திரி சொல்லிட்டு காலத்தை நேரத்தை வீணா கழிச்சிங்க.
ஆ ஆ ஆமா.
உங்களுக்கு வேலை கிடைக்கும் கிடைக்கும் வேலையும் கிடைக்கல, பொண்ணு கிடைக்கல பொண்ணும் கிடைக்கல, இப்ப அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆமா. ஒன்றும் கிடைக்கல. ஆமா.
அதாவது உங்களுக்கு சம்பாத்தியம் இல்லாம தாயருடைய பென்ஷன்ல சாப்பிட்டுக்கிறீங்க.
ஆமா.
இதுவே உங்களுக்கு அசிங்கமா இருக்கு.
ஆமா.
சரி ஆம்பளையா போறது நம்ம என்னடா இது மாதிரிலாம் வாழ்ந்துட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு வெக்கமா இருக்கு.
ஆ ஆமா.
வெளியே தலை காட்ட முடியல.
ஆமா.
இந்த நிலைமை மாறணுமா வேணாவா?
மாறணும் தான்.
நான் மாற வைக்கிற போதுமா?
ஆ போதும்.
நன்றி, வணக்கம். வால்முனி, செம்முனி, இராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, லாடமணி பேசுறேன்.
ஆ
ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கவன ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம்.
ஆ
ஐயா, நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியல, எல்லாம் தொட்டதெல்லாம் தோல்வின்னு ஆகிப்போச்சு. உங்களை வச்சு உங்க பசங்க பயன்படுத்தினாங்க.
ஆமா
ரெண்டு பையன் ஒரு பொண்ணுக்குது உங்களுக்கு இருக்குதா?
ஆமா ஆமா ஆமா.
உங்க பூர்வீக சொத்து, மனைவியுடைய சொத்து ஒருத்தர் அபகரிக்கிறாங்க. இந்த பாகம் வரணும்
ஆ, எனக்கு காப்பாத்தி கொடுத்தா சரி.
ஐயா, அந்த மனைவியுடைய சொத்து வரணும். அபகரிச்சுட்டு உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டேன்றாங்க, எதையும் துரோகம் பண்ணிட்டாங்க என்னைய.
அதால மனைவி எல்லாம் இருக்கீங்க. அதாவது பெத்த பத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு ஆகி போச்சு.
ஆமா, என்னை ஏமாத்திட்டாங்க.
இந்த உலகமே ஏமாத்துல இப்பதான் புரிஞ்சுக்கினீங்க. அதை கொடுக்கணும். ஆக மொத்தத்தில் இப்போ வாங்கினங்கண்ண கொடுக்க முடியல, வட்டி கட்ட முடியல, நகை நட்டு மூட்ட முடியல. கடைசி காலத்துல நீங்க அம்போடு இருக்கீங்க. பிள்ளைங்களுக்காக பாடுபட்டும் நிம்மதி இல்லை. அவங்க குடும்பத்தை தான் பார்க்கறேன் தவிர நீங்க அம்போடு விட்டா வயசான காலத்துல நமக்குன்னு எதுவும் வச்சுக்காம போயிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு மனைவியுடைய சொத்தை நீங்க அனுபவின்னு பாக்குறீங்க.
ஆமா ஆமா
ரெண்டு பையன் பிறந்தும் ஒரு பொண்ணு பிறந்தும் அவங்க குடும்பத்தை தான் பார்க்கறது சரியாகுதே தவிர உங்களை பார்த்துக்க முடியல.
ஆமா, நீங்க அதை உதவியா நடத்தினா நல்லது.
அதாவது உன் மாமி உன்னுடைய மாமியார் மாமனார் சொத்து உனக்கு கிடைக்கணும்.
ஆமா, என் மனைவி திறந்துருக்காரு, அவருக்குள்ள உண்மையான கொடுத்தா போதும்.
ஆனா ஆனா கொடுக்க ஏமாத்துறாங்க.
ஆமா,
எப்படிப்பட்ட சொத்து பிரச்சனையா இருந்தாலும் நான் தீர்த்து தான் ஜோசி ஜோசியுடைய சிறப்பை தான். அதாவது வம்பு வழக்கு பிரச்சனையோ, சொத்து பிரச்சனையோ, அதாவது பாக பிரச்சனையோ, எந்த பிரச்சனையாலும் சரி, சொத்து விற்கணுமோ சொத்து வாங்கணுமோ, எந்த பிரச்சனையும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் என் ஜோதியுடைய சிறப்பு.
சரிதான். ஆமா. ஆ ஆ
கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நான் மாற்றம் உருவாக்கி தரேன்.
சரிங்க.
அந்த சொத்து உங்ககிட்ட வர மாதிரி பண்ணி தரேன், போதுமா? அழாதீங்க அழாதீங்க. சரி, உங்களுக்கு என்ன வயசு?
என்னால முடிஞ்சது நான் ஒரு நான் என்னால
பாவம் காது கேட்கல, நல்லா கவனிங்க. ஆண்டு உழைச்சாங்க பக்த ஒடிக்கல, நல்லா கேளுங்க. வயசான காலத்துல ஒரு மனிதனுடைய நிலைமை பார்த்தீங்களா? அதாவது பிள்ளைங்களும் கை விட்டாங்க, பொண்ணும் கை விட்டுடுச்சு. அந்த அந்த மாமியாரோட சொத்தாவது கொடுக்கலான்னு பாரு, அதுவும் கொடுக்க மாட்டாங்க. அனாதை மாதிரி இருக்கிறாங்க பாருங்க. உலகம் எப்படிப்பட்ட உலகம் பாருங்க. தயவுசெய்து யாரையும் நம்பாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு சொத்து பத்து வச்சிருந்தா உங்க எதிர்காலம் சிறப்படையும். உங்களுக்குன்னு சொத்து பத்து வச்சிருந்தா அந்த நிலைமை தான் உங்களுக்கு வரும். யாரையும் நம்பி தயவுசெய்து சொத்து பத்து எழுதிடாதீங்க. நன்றி, நன்றி, வணக்கங்க.
White and white Nallappan Neelakanta Siva Muneeswarar arulvaakku சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள். ஒன்றாம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், இரண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், ஒன்பதாம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், பத்தாம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட். பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் arulvaakku சித்தர் White and White Nallappan Neelakanta Siva, number இருபத்தி மூணு, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை எண்பத்தி ஒன்பது. Cell number nine eight four one two nine four nine three two, nine double four double four one six eight five four, nine zero four two zero two zero three two three, nine zero four two zero two zero three two four. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.